சத்தியமங்கலம் காட்டுக்குள்ள தான் இந்த முருகன் கோவில் மறைஞ்சிருக்கு. இந்த கோவிலை மரண முருகன் கோவில்னு சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு ஒரு சில பேத்துக்கு தான் வழியே தெரியும். ஏன்னா அவ்வளோ காட்டுக்குள்ள இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை கடந்து போறவங்களுக்கு யாரோ ஒரு அரக்கன் மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்குதாமா. முருகன் கோயிலுக்குள்ள அரக்கனா இருக்காராமா, அவர் தான் அந்த மாதிரி மூச்சு விடுறாராம். இந்த கோயிலை எப்பவுமே திறந்ததே கிடையாது. வருஷம் முழுக்க மூடி தான் வச்சிருப்பாங்க. மூடி வச்சிருந்தாலும் இரவு டைம்ல இந்த கோயிலுக்குள்ள யாரோ வந்து விளக்கேத்திட்டு போறாங்க. ஆனா அந்த கோயில் கதவுகள் திறக்கிறது எல்லாம் மூடிதான் இருக்கு. மூடப்பட்ட கதவுக்குள்ள யார் போய் விளக்கேத்துறாங்க, எப்படி நைட் மட்டும் அந்த இடத்துல விளக்கெரியுது, பகல்ல விளக்கெரியலன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாவே இருக்கு. உள்ள இருக்கிற முருகன் சிலையை வெளியில நின்று பார்த்தாலும் நல்லா தெளிவா தெரியும். அந்த முருகன் சிலை ஒரு மாதிரி சாஞ்ச மாதிரி தான் இருக்கும். சாஞ்ச மாதிரி இருந்தாலும் முருகனோட கண்கள் நேரா பார்த்த மாதிரி தான் இருக்கும். அந்த முருகன் சிலையை யாராவது நேருக்கு நேரா பார்த்தாங்களாமா, முருகன் இன்னைக்கு உன்னோட கடைசி நாள், இன்னையோட நீ இறக்க போற அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சிலை அசையுமாமா, வாயும் அசையுமாமா. இதெல்லாம் மீறி மூணு பூசாரிகள் அந்த கோயிலில் போய் இரவு டைம்ல தங்குறாங்க. தங்கின அவங்களோட தடயங்கள் மட்டும் தான் கிடைக்குது. அங்கே கீழே மண்ணில் அந்த செவுத்துல அவங்களோட கைரேகை, ரத்தம் பதிஞ்ச கைரேகையோட கிடைக்குது. மற்றபடி அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்கன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. இந்த கோவிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி மணிக்கொடி அமைச்சிருப்பாங்க. அது மரண முருகனுக்கான மணிக்கொடி. அதை பார்த்துட்டு யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிக்கை பண்ணுறதுக்காக தான் மணிக்கொடி அமைச்சிருக்காங்க.